வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொரோனா டைமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்துருங்க. வெளியே போனீங்கன்னா மாஸ்க் போட்டுக்குங்க. கொஞ்சம் தூரம் தூரமாக கொஞ்சம் தள்ளி தள்ளி போய்க்குங்க. உடம்ப நல்லா கவனிச்சுக்குங்க. நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் கவனமாக இருங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு கசகசா வச்சு இன்றைக்கி ஒரு குழம்பு செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் சில்லு ஒரு சில்லு போல் வச்சுருக்கேன். தேவையான அளவு சோம்பு, கடுகு, வெங்காயம், தக்காளி, ஆயிலு, கசகசா, உளுந்து, உப்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். தேவையான அளவு பூண்டு, கருவேப்பிலை, பட்டை வத்தல். இப்போ எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் இல்லாமல் நமக்கு தேவையான அளவுக்கு கசகசா போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சோம்பு கொஞ்சம் 1 ஸ்பூன் அளவுக்கு போடுவோம். 1 ஸ்பூன் சோம்பு. இதை எண்ணெய் விடாமல் நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணும். நல்லா கசகசாவை நல்லா அந்த கசகசா குழம்பு வந்து உடம்புக்கு நம்ம ஹீட்டை குறைக்கும், வயிறு வலி போகும், உடம்புக்கு நல்லது. அசதியாக இருந்துச்சுன்னா உடம்பு நல்லா கேட்கும். அதே மாதிரி நமக்கு பசிக்காமல் இருந்துச்சுன்னா, வயிறு பொறுமலாக இருந்துச்சுன்னா இந்த கசகசா குழம்பு வச்சு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு வயிற்று போக்கு நல்லா அரைச்சி ஒரு அரை சங்கு போல் ஊற்றுனீங்கன்னா வயிற்று போக்குலாம் நல்லா கேட்கும். உடம்புக்கு அவ்வளோது நல்லது கசகசா. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வறுத்தாச்சு. கொஞ்சம் பொன்னிறமாக வறுக்க வரைக்கும் வறுக்கணும். வறுத்து எடுத்து கொட்டியாச்சதை. இப்போ கொஞ்சோண்டு ஆயில் விட்டு தேங்காய் நம்ம உடச்சி வச்சுருக்க தேங்காய் எடுத்து போட்டுக்குவோம். வெள்ளைப்பூடு ஒரு 4-5 பூண்டு, வெங்காயம் ஒரு 50 கிராம் அளவுக்கு வெங்காயம் உரிச்சு வச்ச வெங்காயத்தையும் அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கியாச்சு வெங்காயத்தை. இதையும் எடுத்து அதோட கொட்டிடலாம். கசகசாவோட சேர்த்து கொட்டி வச்சாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு வந்து தண்ணியை ஊற்றி இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் போட்டு நல்லா வேக விடணும். நல்லா இது வந்து எல்லாத்தையும் வதக்கி வச்சாச்சு. இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். கசகசா வந்து கொஞ்சம் அரைப்படாது, அதனால தான் தேங்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கோம். கொஞ்சம் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுனா நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி அந்த கசகசா முழுசாக இல்லாமல் நல்லா நைஸாக எவ்வளோக்குள்ள நீங்கள் நைஸாக அரைக்கணுமோ அந்த மாதிரி அரைச்சிக்குங்க. தக்காளி வெங்காயம் வெந்துகிட்டு இருக்கிறதுல இதை அரைச்சி வச்சதை ஊற்றி நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலக்கிக்குவோம். அரைச்சி வச்சதை ஊற்றிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு பத்தலைனாலும் போட்டுக்கலாம், கம்மியாக போட்டுக்குங்க உப்பு. இப்போ இதை வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. அதனால தான் நம்ம முதைய எல்லாமே இந்த பச்சை வடை போகிறதுக்கு அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டோம். கசகசாவை நல்லா வறுத்துட்டோம். கசகசா, சோம்பு இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா வேக வச்சாச்சு. வெங்காயத்தையும் நல்லா வதக்கியாச்சு. அதனால் கொதிக்க விடணும் அவசியம் இல்லை, கொதிக்க விடக்கூடாது. இந்த குழம்ப அப்படியே ரசம் மாதிரி நுர கட்டவும் இறக்கிடணும். நல்லா இப்போ கலக்கி விட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. இப்போ அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம் நுர கட்ட தண்டியும். கசகசா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நுர கட்டி வந்துருச்சு. இதை அப்படியே இறக்கி வேறு பாத்திரத்தில் மாற்றுவோம். வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் தாளித்து ஊற்றிடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். 2 பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விடணும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அது பட்டை வத்து 2 வத்து வச்சுருந்தோம், அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் செவக்க நல்லா விடுவோம் வத்தலை. கடுகு ரொம்ப கருகு விட்டுறக்கூடாது. கருவேப்பிலை போட்டுருவோம். இதையும் போட்டு அவ்வளோதான், தாளிச்சாச்சு. தாளிச்சாச்சு. இப்போ தாளிச்சது அதில் ஊற்றிடுவோம். கசகசா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க குழம்பு, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. கசகசா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்கப்பா. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டிஷ்ஷோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.